அழகுல எப்படி அரசியல் இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? அழகு என்பது ஒரு துறை, ஒரு தனித்த உணர்ச்சி. இதுல எப்படி அரசியல் இருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கெல்லாம் இருக்கலாம். அழகு என்றால் என்ன? இந்த அழகுங்கிற சொல் இதோட சேர்ந்து இணைச்சொல் என்னன்னு பார்த்தோம்னா முருகு என்கிற ஒரு சொல் தமிழில் இருக்கிறது. முருகன் என்பது முருகு என்கிற வேர்ச்சொல்லிலிருந்து வருகிறது. முருகன் என்றால் அழகு, அழகன் என்றால் முருகன் என்று நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எழில் என்று ஒரு சொல் இருக்கிறது, வனப்பு என்று ஒரு சொல் இருக்கிறது, கவின் என்று ஒரு சொல் இருக்கிறது. இப்படி இன்னும் பல சொற்கள் அழகு என்பதற்கு இருக்கு. சரி, அழகுனா என்ன சார்? பெரியார் சொல்றாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படின்னு சொல்றாரு. இந்த வரையறை சரியா? இது போதுமானதா? வேற அழகுக்கு என்ன டெபினேஷன் இருக்கு? பாரதி சொல்றான், அழகு எனும் தெய்வம் அப்படிங்கிறான். இப்படி பல அழகுக்கான வியாக்கியானங்கள் சொல்லப்படுகின்றன. அழகின் சிரிப்பு என்கிற பாரதிதாசனுடைய ஒரு கவிதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். காலை இளம் பருதியிலே அவளை கண்டேன், கடற்பரப்பில் ஒளிப்புணலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடமெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாள். மாலையிலே மேற்றிசையில் இலகுகின்ற மாணிக்கச் சுடரில் அவள் இருந்தாள். ஆலஞ்சாலையிலே கிளைதோறும் கிளியின் கூட்டம் தனில் அந்த அழகென்பால் கவிதை தந்தாள் அப்படின்னு சொல்றாரு. அழகு என்பது என்ன? அழகுன்னு சொன்னா நமக்கு என்னென்ன விஷயங்கள் ஞாபகம் வருது? சூரிய உதயங்கள், மலர்கள், நிலவு, இப்படி நிறைய விஷயங்கள் அழகு நம்ம நினைவுக்கு வருது இல்லையா? ஆனால் நம் நினைவில் இருக்கின்ற இந்த விஷயங்கள் தான் அழகா? சரி, அழகு என்ன பண்ணும்? முதலில் அழகு என்கிற ஒரு விஷயம் பார்ப்பதற்கு இன்பம் தருவதாக இருக்கும், ஈர்ப்புடையதாக இருக்கும், நமக்குள் ஒரு மன எழுச்சியை உருவாக்கும் இல்லையா? அழகு என்பதை அறிவியல் பூர்வமாக விளக்குவது கடினம். அது ரொம்ப உணர்வு பூர்வமானது. எனவே அதுக்கு ஒரு பல்வேறு வரையறைகள் அதுக்கு இருக்கு. இந்த கூட்டத்தில் இருக்கிற அழகானவங்க மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு 10 பேர் தான் அழகானவர்கள்னு தங்களை நம்புறாங்க. மீதி எல்லாம் தன்னை அழகுன்னு நம்பல இல்லையா? ஏன் அப்படி? நமக்கே தெரியல, நம்ம அழகா இருக்கோமா இல்லையாங்கிறது நமக்கே ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா எது அழகு என்று இந்த சமூகம் வரையறுத்திருக்கிறதோ அதை நாம் நம்புகிறோம். ஒரு சின்ன டவுட் வருது, நம்மலாம் உண்மையிலே அழகா இல்லையா அப்படிங்கிற ஒரு டவுட் நம்ம எல்லாத்துக்கும் வருது. இதுதான் அரசியல்.
உங்களை உங்களுக்கே அழகானவர்களா அழகானவர்களாக இல்லையா என்கிற ஒரு சந்தேகத்தை உங்களுக்குள் உருவாக்குறது இல்லையா, அதுதான் அரசியல். நம்ம கருப்பா இருக்குமே நாம அழகு இல்லையோ, நம்ம குள்ளமா இருக்குமே நம்ம அழகு இல்லையோ, நம்ம ஒல்லியா இருக்குமே நம்ம அழகா இல்லையோ, நம்ம குண்டா இருக்கமே அதனால அழகு இல்லையோ, இப்படி பல காரணங்கள் நமக்கெல்லாம் தோணுது அழகு இல்லை அப்படின்னு நம்ம நம்புறதுக்கு. ஆனா இதெல்லாம் இந்த வரையறைகள்லாம் யார் வச்சது? யார் சொல்லி நம்மெல்லாம் நம்ம நம்ப தொடங்கணும்? யோசிச்சு பாருங்க. அழகு அப்படின்னோடனே ஒரு அழகான பெண்ணை பற்றிய சித்திரம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? முடி எப்படி இருக்கணும்? மேகம் போல இருக்கணும், கருமையா இருக்கணும் இல்லையா? முகம் எப்படி இருக்கணும்? தாமரையை போல இருக்கணும் அல்லது நிலவை போல இருக்கணும். கண்கள் எப்படி இருக்கணும்? கூவளை மலர் போல இருக்கணும், நீல கண்கள் இல்லையா? மீன் போல இருக்கணும் ரெண்டு கண்களும். சேர சோழ பாண்டியர்களை பத்தி அந்த சின்னத்தை குறிப்பிடும் வகையில சொல்லுவாங்க, புருவங்கள் வில்லாக இல்லையா, கண்கள் மீனாக, அவருடைய பார்வை பாயும் புலியாக அப்படின்னு மூவேந்தர்களை சொல்லும் போது ஒரு பெண்ணுடைய கண்ணை ஒப்பிட்டு சொல்லுவாங்க. கண்கள் அப்படி இருக்கணுமா? அப்ப மீன் போல இல்லாத கண்கள்லாம் அழகில்லாத கண்களா? மூக்கு எப்படி இருக்கணும்? சங்கு பூவை போல இருக்கணும்னு சொல்றாங்க. உதடு எப்படி இருக்கணும்? ரோஜா இதழ்களை போல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பற்கள் எப்படி இருக்கணும்? முத்து போன்ற பற்கள் இருக்கணும். இன்னும் கழுத்து எப்படி இருக்கணும்? சங்கு கழுத்து, சங்கு போன்ற கழுத்து இருக்கணும். தோள்கள் மூங்கில் போல இருக்கணும். மார்பகங்கள் கும்பத்தை போல இருக்க வேண்டும். இடை எப்படி இருக்கணும்? இஞ்சி இடுப்பழகா இல்லையா? இஞ்சி போல இடுப்பு இருக்க முடியுமா? கொடி போல இடை இருக்கணும். அதாவது இடை இருக்கிறதே தெரியக்கூடாதான், அப்படி இடை இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கால்கள் வாழை மரத்தை போன்ற தன்மையோடு இருக்கணும்ன்றாங்க. கால் பாதங்கள், வள்ளுவர் சொல்றாரு, அனிச்ச மலர் அந்த காலில் பட்டுச்சுன்னா நெருஞ்சி முள்ளா குத்துற அளவுக்கு அது மென்மையா இருக்குமா. கை விரல்கள் காந்தல் மலரை போல இருக்கணுமா. இப்படி அழகான பெண்ணுக்கு ஒரு உவமை வைத்தால் அப்படி ஒரு பெண்ணை நம்ம எங்கேயாவது கண்டுபிடிக்க முடியுமா? இல்லையா? அப்படி யாராவது ஒரு பெண் இருக்க முடியுமா? ஆண்களுக்கும் இப்படியான வர்ணனைகள் இருக்கு, ஒரு ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னு. இந்த வர்ணனைகள் மிகையாக இருந்தாலும் இதையெல்லாம் நாம நம்புறோம் ஒரு கட்டத்துல. இந்த அழகை யார் வரையறுத்தது? இதுவரையிலான இலக்கியங்கள், இதுவரையிலான சினிமாக்கள், சீரியல்கள், ஓவியங்கள், கல்வித்துறை, நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷனும் சேர்ந்து அழகு என்றால் என்ன அப்படின்னு ஒரு கருத்தை நமக்குள்ளர தந்திருக்கு. நாம் அதை நம்புறோம். அதன் மூலமாக சில விஷயத்தை அழகுனும் சில விஷயத்தை அழகு இல்லைன்னும் நாம நம்பிக்கிட்டு இருக்கோம்.
இங்க இருக்கக்கூடிய கவிஞர் யுகபாரதி அவர்கள் வந்து ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. ஒரு முக்கியமான படம், அந்த படம் சண்டைக்கோழிங்கிற படத்துல தாவணி போட்ட தீபாவளி வந்தது ஏன் வீட்டுக்கு அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. ஒரு பெண்ணை வந்து தாவணி போட்ட தீபாவளி என்று அவர் வர்ணிச்சு அழகுபடுத்துறாரு. தாவணி போட்ட பொங்கல், தாவணி போட்ட ரம்ஜான், தாவணி போட்ட கிறிஸ்துமஸ் எல்லாமே வரலாம். இப்போ அழகுங்கிறது வந்து டெஃபினேஷன்ஸ் வந்து மாறிட்டே இருக்காங்க. பைபிளில் ஒரு வார்த்தை உண்டு, பற்களை பற்றி வர்ணிக்கிற ஒரு ஓமை உண்டு பைபிளில். அரைவட்ட குளத்தில் குளித்து கரையேறும் வெள்ளாடுகள் அவள் பற்கள், அவற்றில் ஒன்றும் மலடில்லை, எல்லாம் இரட்டை குட்டி எனுபவை அப்படின்னு ஒரு சங்கீதத்தில் இருக்கு. வாயை அவர் வந்து அந்த பைபிளில் வர்ணிக்கும் போது ஒரு அரைவட்ட குளம், அதுல வெள்ளாடுகள்லாம் கரையேறுது, அப்படி இருக்க அவ பற்கள்னு ஒரு ஓமை சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பெண்ணை பற்றி ஆணை பற்றி ஏராளமான வர்ணனைகள் இருக்கு. எது அழகு, அழகான உருவங்களை பற்றி சங்க பாடல்கள், பக்தி இலக்கியங்கள், கடவுளை பற்றி வர்ணிக்கும் போது கூட கடவுள் என்ன வடிவத்தில் இருக்கிறார், எவ்வளவு அழகாக இருக்கிறார் என்பதை வந்து பக்தி இலக்கியம் முழுக்க நம்ம வந்து பார்க்கிறோம், வர்ணிச்சுட்டே இருக்காங்க. அப்போ வள்ளுவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டியிருக்கு, எது அழகு அப்படின்னு சொல்லி. இப்போ வள்ளுவர் சொல்றாரு, கல்லாமை எனும் அதிகாரத்துல சொல்றாரு, நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று அப்படின்னு சொல்றாரு. ஒருவன் கற்று அறிந்து அறிவோடு இல்லை என்றால் அவன் எவ்வளவு அழகாக இருந்தாலும் சரி, அவன் ஒரு பாவையை போன்றவன், ஒரு பொம்மையை போன்றவன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அழகுங்கிறது என்ன? உடலா, உடல் மட்டுமா, மனமா, அறிவா, எது அழகுங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. இந்த அழகு என்கிற ஒரு கருத்தியல் வரும்போது கருப்பு என்பது அழகில்லை அப்படின்னு நம்ம வலுவா நம்பிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா கருப்பான பெண்களுக்கு வந்து அதிக வரதட்சணை வாங்குற பழக்கம் இன்னும் நம்ம கிட்ட இருக்கு. கருப்பானவர்களை நம்பி முகப்பூச்சு கிரீம்களுடைய வியாபாரம் வந்து கோடிக்கணக்கில் நடக்குது. இந்தியா முழுக்க கருப்பு என்று தன்னை நினைத்து கிரீம்களை பூசிக்கொள்வதன் மூலமாக வெள்ளையாகி விடலாம் என்று நினைத்து கிரீம் வாங்குகிற அந்த பிசினஸ், அதனுடைய தொகை மட்டுமே பல ஆயிரம் கோடிகள். எந்த அடிப்படையில் எதை முன்வைத்து நாம் வந்து சிவப்பு அழகு அல்லது வெள்ளை அழகு என்று நாம் முடிவுக்கு வந்தோம், எங்கிருந்து முடிவுக்கு வந்தோம் என்பது ஒரு பெரிய கேள்வி. யாரை பார்த்து நாம் அந்த முடிவுக்கு வந்தோம்? இப்போ ஆண்களுக்கு கூட பாடல்கள் வந்து சினிமாவில் உண்டு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு ஒரு பாட்டு உண்டு இல்லையா? கருத்த மச்சாங்கிற பாடல்கள்லாம் உண்டு. ஆனால் பெண்ணை வந்து ஒரு கருத்த பெண்ணை பற்றிய பாடல்கள் என்பது வந்து ரொம்ப அரிது, இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் நாம் வந்து கடவுளின் கருமையை நாம் கொண்டாடுவோம். கண்ணா கருமை நிற கண்ணான்னு ஒரு பாட்டு உண்டு.
இல்லையா? இப்போ நம்ம எந்த இடத்துல கருமை என்பதை அழகற்ற ஒரு நிறமாக நாம் கருத தொடங்கணுங்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு வருது. பாரதி தன்னுடைய சுயசரிதையில் ஒரு தன்னுடைய இளம் வயது காதலியை பற்றி எழுதியதில் அவருடைய கருத்த அழகை பற்றி பாரதி எழுதியிருக்கிறான். ரொம்ப ரேர் தமிழ் இலக்கியங்களில் கருத்த அழகை பற்றி பேசுவது. ஏன்னா அங்கதான் வர எப்பொழுது நாம் கருப்பு அழகு இல்லை என்று நம்ப தொடங்கினோம் என்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கணும். ஏன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க பாடல் ஒரு ஐங்குறு நூறு பாடலில் கான்மதி பாண இருங்களி பாய்வரி நெடுந்தேர் கொண்கனோடு தான் வந்தென்று என் மாமை கவினே அப்படின்னு ஒரு பாட்டு. என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடல் உப்பங்களி வழியாக தேரோடு வந்து தேர்ல என்னுடைய தலைவன் வந்துட்டு இருக்கான், என்னுடைய உடல் மறுபடியும் கரிய நிறம் கொண்டு அழகு பெறுது அவன் வருவதை எண்ணி அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு முன்வைக்குது. இதே போல இன்னொரு பாடல், கடம்ப மரங்கள் பூக்க குரவ மரங்கள் மலர இந்த அழகிய காட்டு வழியே என் தலைவன் திரும்பி வருகிறான், என்னுடைய உடல் கருப்பாக மீண்டும் அழகு பெறுகிறதுன்னு மறுபடியும் ஒரு பாடல். மாமை, இந்த சங்க இலக்கியம் முழுக்க மாமை என்கிற ஒரு சொல் திரும்ப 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 வருது. மாமை கவினே அப்படின்னு, மாமை கவின், கருப்பு என்கிற அழகை பற்றி திரும்ப திரும்ப சங்க இலக்கியத்துல ஒரு பெண் பாடுறார். என்னுடைய கரிய நிறம் என்னிட திரும்புது என் தலைவன் வருவதை எண்ணி, காதல் கொள்ளும் போது என் உடல் கருமையில் அழகு பெறுகிறதுன்னு சொல்லி பாடுறார். அப்ப 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய கருமையான உடல் அழகு என்று பெருமையோடு பாடிய அந்த தலைவியின் குரல் எங்கு எப்படி மாறியது? வெள்ளையாக இருக்கணுங்கிற அந்த எண்ணம் அல்லது ஆசை, அந்த மோகம், அதுதான் சரி என்கிற நம்பிக்கை யாரால் எப்படி விதைக்கப்பட்டது என்கிறது தான் பெரிய கேள்வி. 1994 நினைக்கிறேன், ஐஸ்வர்யா ராய் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட குளோபலைசேஷன் என்கிற உலகமயமாக்கல் என்கிற உலக சந்தை திறக்கப்பட்ட போது இந்தியாவில் ஒரு பெரிய அழகு சாதன பொருள்களுக்கான விற்பனை வணிகத்தை திறக்கும் விதமாகத்தான் அது நடந்தது என்று இப்போது கணிக்கப்படுகிறது. ஐஸ்வர்யா ராய் உலக அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கும் இந்தியாவில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை அதிகமானதற்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. எது எதோடு முடிச்சு போடப்பட்டிருக்கிறது என்பது நாம் ரொம்ப ஆழமாக சிந்தித்தால்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். எனவேதான் இந்த அழகுக்கு பின் ஒரு அரசியலும் ஒரு பெரிய வணிகமும் பொருளாதாரமும் ஒரு பண்பாட்டு அரசியல் அதில் இருக்கிறது. நாம் வெள்ளைக்காரர்களை வணங்கினோம், வெள்ளைக்காரர்களை கண்டு பயந்தோம், வெள்ளைக்காரர்களை துரை என்று அழைத்தோம்.
அங்கிருந்து இந்த வெள்ளை மோகம், வெள்ளை என்றால் ஒரு அதிகாரம் என்கிற ஒரு படிமம் நம்ம மனதுக்குள்ள பதிஞ்சிருச்சு. இன்னைக்கும் இங்கிலீஷ் பேசுறவங்களை கண்டா நம்ம பயப்படுறோம் இல்லையா? இங்கிலீஷ் பேச தெரியலன்னா வருத்தப்படுறோம். இங்கிலீஷ் பேசுறவன் அறிவாளின்னு நம்புறோம் இல்லையா? ஆனா ஆங்கிலம் என்பது அறிவு அல்ல, அறிவை நோக்கி செல்வதற்கான ஒரு ஊடகம். தெலுங்கு கத்துக்கலன்னு யாரும் வருத்தப்படுறதில்லை. ஆனா ஆங்கிலம் தெரியலன்னா நம்ம வருத்தப்படுறோம், ரொம்ப தாழ்வுணர்ச்சி கொள்றோம் நம்ம. இது எங்க இருந்து வருது? இப்படி மொழியாக இருக்கட்டும், நிறமாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், இதில் எல்லாத்திலையுமே அழகு என்பதற்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. குறிப்பாக நீங்க சினிமாவில் பார்க்கலாம், கருப்பன்னு ஒரு படம், விஜய் சேதுபதியோட ஒரு படம். அந்த படத்துல வந்து ஹீரோயினுக்கு வந்து பிரசவ வலி வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போவாங்க. அப்ப அங்க ஒரு டாக்டர் வந்து பிரசவம் பார்ப்பாங்க. என் கூட தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருந்த என் பொண்ணு கேட்டா, டாக்டர்ல கருப்பான டாக்டர்லாம் இருக்காங்களாப்பா அப்படின்னு என்கிட்ட கேட்டான். இது ரொம்ப முக்கியமான கேள்வியா எனக்கு பட்டுச்சு. ஏன்னா திரைப்படங்கள்ல கருப்பான மருத்துவர்களை பார்ப்பது ரொம்ப அரிது. கருப்பான போலீஸ் ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, கருப்பான அரசியல்வாதிகள் ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, படங்கள்ல வரக்கூடிய வில்லன் கதாபாத்திரங்கள் கருப்பா இருப்பாங்க, ஒரு வில்லியான ஒரு பெண் பாத்திரம் கருப்பா இருக்கும். ஏன் அப்படி சித்தரிக்கப்படுகிறது? ஏன் கருப்பா ஒரு ஹீரோ இல்லை? ஏன் எல்லா ஹீரோவும் வெள்ளையாவே இருக்காங்க, எல்லா ஹீரோயினும் வெள்ளையாவே இருக்காங்க? ஏன் மும்பையிலிருந்து ஹீரோயினை அங்க கொண்டு வராங்க சினிமாவுக்கு? என்ன காரணம்? நம்ம எப்படி நம்ப தொடங்கணும்? நாமே கூட ஒரு திரைப்படத்தில் கருப்பான ஒரு பெண்ணை ஹீரோயினா போட்டா இந்த ஹீரோயின் நல்லா இல்லை அப்படின்னு சொல்றோம். எங்கிருந்து நமக்கு இந்த கருத்து இப்போ நம்முடைய மனதில் ஆழமாக பதிஞ்சது? ஒரு பெரிய கேள்வி இல்லையா? இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் புரியுதா? இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னா அழகா இருக்கிற பொருள், அழகா இல்லாத பொருள்னு ரெண்டா பிரிச்சிங்க அப்படின்னா, நம் வீடுகளிலே கூட, ஏன் நம்ம உடல்லே கூட நாம் நம்முடைய இடது கையை வந்து ஒரு பயன்படுத்தாத கையா நம்ம வச்சிருக்கோம். என்ன காரணம்? காலையில் ஒரு 2 நிமிடம் அது ஒரு செய்கைக்காக பயன்படுத்தப்படுது. எனவே அது ஒரு பயன்படுத்தக்கூடாத கையாக அது கருதப்படுது. 2 நிமிடம் காலைக்கடனின் பொழுது, காலைக்கடன் கழிக்கும் போது ஒரு பயன்படுத்துகிற இந்த 2 நிமிஷத்துக்காக இந்த கையே நம்ம ஒரு அழகற்ற கையாக நம்ம ஒதுக்கி வைக்கிறோம் லெப்ட்ல. இப்படித்தான் நம்முடைய மனதில் பல கருத்துகள் பதிய வைக்கப்பட்டிருக்கு. இது அழகற்றது, இது தூய்மையற்றது. இப்ப அழகுங்கிற சொல்லுக்கு எது அழகானதுன்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம்? எது நேர்த்தியானதோ அது அழகானது, எது முழுமையானதோ அது அழகானது, எது சுத்தமானதோ அது அழகானது. அப்ப அழுக்கான விஷயங்கள்ல அழகு இல்லையா?
ஒரு உழைக்கும் தொழிலாளியுடைய வேர்வை படிந்த ஒரு தோல் உடல் அழகானது இல்லையா? ஏன் நம்ம அதை அழகற்றதா கருதுறோம்? மண் அழகானது இல்லையா? நம்முடைய வயலில் இருக்கக்கூடிய சேறு அழகானது இல்லையா? ஏன் நம்ம அதை வந்து அழகற்றதா கருதுறோம்? இதுதான் கேள்வியாக இருக்கு. நம்முடைய மனதிலேயே தெருவில் பசுமாடு வந்தால் நல்ல சகுனமாகவும் எரும மாடு வந்தால் தீய சகுனமாகவும் நம்ம கருத பழகியிருக்கோம். ஆனால் பசுமாட்டிற்கு கொஞ்சமும் குறைந்ததல்ல எருமை மாடு. இதை முன்வைத்து IAS R Balakrishnan அவர்கள் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் அந்த கட்டுரையை படிக்கணும். அணிநடை எருமை என்கிற ஒரு நூலில் அந்த கட்டுரை இருக்கிறது. இந்திய அளவில் எருமை எவ்வளவு பெரிய பொருளாதார பின்னணியுடைய ஒரு விலங்கு, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பாலினுடைய தன்மை அனைத்தையும் குறிப்பிட்டு அந்த கட்டுரை இருக்கும். நம்ம எந்த புள்ளியில உள்ள எருமையை வந்து யமனினுடைய வாகனமாக ஒரு புராண பின்னணியில் நாம் அதை பார்க்க பழகிட்டோம். எருமை என்பது சாவை கொண்டு வரக்கூடிய ஒரு விலங்கு என்று கருதுகிறோம். அப்படி இல்லை. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய பல குடும்பங்களை வாழச் செய்வது எருமைதான். ஆனால் நாம எருமையை அதனுடைய நிறத்தை கொண்டு நாம் அதை ஒதுக்கி வைக்கிறோம். பனைமரம் என்கிற ஒரு மரம் வேர் முதல் தன்னுடைய கடைசியாக காஞ்சி விழுற ஓலை வரைக்கும் பயன் தரக்கூடிய ஒரு மரம். ஆனால் பனை மரம் என்பதை அதனுடைய நிறம் சார்ந்து நாம் அதை ஒரு மூன்றாம் தர மரமாகத்தான் நம்முடைய மனதில் கருதி கொண்டிருக்கிறோம். ஒரு வேம்பை வணங்குவது போல, ஒரு அரச மரத்தை வணங்குவது போல நாம் பனை மரத்தை வணங்குவதில்லை. ஆனால் தமிழர்களுடைய பண்பாட்டில் 3000 ஆண்டுகளாக நம்மோடு இருப்பது பனைமரம். நம் வாழ்வோடு பிணைந்தது பனைமரம். ஆனால் நம்முடைய பெருந்தெய்வ கோயில்களில் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய கருப்பட்டிக்கு கூட இடம் கிடையாது. ஏனென்றால் கருப்பட்டி ஒரு பூஜைக்கு ஏற்புடையது அல்லாத ஒரு பொருளாகத்தான் இன்னுமே கூட வைதிக கோயில்களில் கருதப்படுது. ஆக இதுவும் ஒரு அழகற்ற பொருளாக அல்லது சுத்தமற்ற பொருளாக அது கருதப்படுது. இப்படி ஒரு உளவியல் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல் புறநானூறு 416வது பாடல்ல இருக்கு. வலிமிகு முன்பின் அண்ணல் ஏறு பனிமலர் பொய்கள் பகல் சில மருகி மடக்கண் எருமை மான்னகு தளி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அண்ணல் ஏறு அப்படின்னு எருமையை குறிப்பிடுறாங்க சங்க இலக்கியத்தில். அண்ணல் என்பது அண்ணல் காந்தியடிகள், அண்ணல் அம்பேத்கர் என்று சொல்வதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மிக உயர்ந்த சொல். ஆனால் சங்க இலக்கியத்தில் எருமைக்கு அண்ணல் என்கிற அடைமொழியும் கொடுக்கப்பட்டிருக்கு. மான் என்று மாண்புடை சொல் இருக்கு இல்லையா, அந்த மான் என்கிற சொல் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி சங்க இலக்கியத்தில் உயர்நிலையில் இருந்தக்கூடிய எருமை பிற்பாடு பசு என்கிற எதிர்மையோடு அது கட்டப்பட்டு அது ஒரு இழிவான மிருகமாக கருதப்படுகிறது. இப்படி நம்முடைய பண்பாட்டு அரசியல் முழுக்க முழுக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வணங்கக்கூடிய கடவுள்கள்ல அழகான கடவுள் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரொம்ப அழகான கடவுள் யாரு?
சொல்லுங்க. முருகனா? வேற? ஐயனார். வேற? ஓகே. ஆனா நீங்க கடவுள் உருவங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம வீடுகளில் ரொம்ப காலமா இருந்த சிவகாசி கேலண்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதி ஓவியம், லக்ஷ்மி ஓவியம், பார்வதி ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வெள்ளை நிற தெய்வங்களாக தான் இருப்பாங்க. மூதேவி என்று சொல்லக்கூடிய கடவுள் மட்டும்தான் பச்சை நிறத்தில் கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. மீதி எல்லா தேவிகளும் வந்து வெண்ணிறம் தான். முருகன் என்று நமக்கு சொல்லப்படுகிற வரைந்து நாம் பார்க்கிற பல்வேறு ஓவியங்கள் முருகன் வெள்ளையாகத்தான் இருக்கார் இல்லையா? ஆனால் முருகன் கருப்பானவரா வெள்ளையானவரா என்கிறது ஒரு பெரிய கேள்வி. நம்முடைய ஔவை, நம்முடைய வள்ளுவன், நம்முடைய சங்ககால தலைவன் தலைவியை பற்றிய ஓவியங்கள் பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே வெண்ணிறம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அவர்கள் ஒரு வெள்ளை நிறத்தில் நாம் வரைஞ்சி வச்சிருக்கிறோம். ஏன்? ஆக இதெல்லாம் வந்து நாம திரும்பி பார்க்க வேண்டியிருக்கு. நம்முடைய பார்வையை பரிசீலனை பண்ண வேண்டியிருக்குது. குறிப்பாக மஞ்சள் நிறம் என்பது வந்து நமக்கு ஒரு மங்களகரமான நிறம் இல்லையா? தவிர்க்கப்பட்டவர்கள் என்கிற ஒரு நூல், மிக முக்கியமான நூல். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மலம் அள்ளும் தொழிலாளர்களை பற்றிய சந்திச்சு ஆய்வு பண்ணி அவர்களை நேர்கொண்டு எழுதிய ஒரு மிக முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து பாஷா சிங் என்கிற அந்த ஆய்வாளர் குறிப்பிடுறாங்க, நான் வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மலம் அள்ளும் தொழிலாளர்களுடைய வீட்டுக்கு போய் அவர்களை சந்தித்து அவர்களோடு பழகிய பொழுது அவர்களிடம் நான் உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கன்னு கேட்கும்போது, நீங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. நானும் சரி சாப்பிட்டேன். அப்படி சாப்பிடும்போது நான் கவனித்தேன், அவர்கள் மஞ்சள் பொடியை பயன்படுத்துவதே இல்லை. தங்களுடைய வீட்டில் பயன்படுத்தப்படுகிற குழம்புகளில் கூட்டுகளில் மஞ்சள் என்கிறதே பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை கவனிச்சுட்டு அவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஏன் மஞ்சள் பொடியை பயன்படுத்துறதில்லை உங்களுடைய குழம்புகளில் கேட்கும்போது அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு மஞ்சள் என்பது, நாங்கள் எங்கள் மலம் அள்ளுகிற தொழிலாளியாக இருப்பதால் மஞ்சள் என்பது எங்களுக்கு மலத்தை ஞாபகப்படுத்துகிறது, எனவே நாங்கள் அதை பயன்படுத்துவதில்லை என்று சொல்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு மஞ்சள் என்பது மங்களகரமான நிறமாக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு அது அருவருக்கத்தக்க ஒரு நிறமாக இருக்கிறது. அப்போ ஒரு நிறம் ஒரு நேரத்தில் ஒருவருக்கு அழகாகவும் இன்னொருவருக்கு அழகற்றதாகவும் மாறுகிறது. நாம் ஒரு நாயை பூனையை தேர்ந்தெடுக்கும் பொழுது கருப்பான நாய், கருப்பான முயல், கருப்பான இன்ன பிற பறவைகளை நீங்கள் யோசிச்சிங்கன்னா எதை தேர்ந்தெடுப்போம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளையானவற்றையே நம்ம தேர்ந்தெடுப்போம் இல்லையா? பன்றிகளில் கூட பிங்க் கலர் பன்றி நம்மளுக்கு பிடிக்கும், குட்டியாக இருக்கிறப்ப பார்க்க பிடிக்கும். ஆனால் கருநிற பன்றியை நம்ம வந்து வெறுப்போம். ஏன்னா அது ஒரு இழிவான செயலை செய்யுதுன்னு நம்ம கருதுறோம். ஆனால் பன்றிகள் கேரட் சாப்பிடும், தவிடு சாப்பிடும், முட்டைக்கோஸ் சாப்பிடும். அது எதுவுமே தரப்படாத நிலையில தான் அது போய் குப்பையை சாப்பிடுது, சாக்கடையில் புரளுது. அதுக்கு கிடைக்கல. அது கிடைச்சா நல்ல விஷயங்களை மட்டுமே கூட சாப்பிடும். நாம் ஒரு பன்றி இழிநிலைக்கு தள்ளிவிட்டு அதனுடைய நிறத்தை வைத்து நாம் மறுபடியும் அதை ஒரு கீழ்மையான விலங்காக நாம் கருதுறோம். இப்படி அழகு என்பதற்கு மனிதர்கள் சார்ந்து சில வரையறைகள் வச்சிருக்கோம், விலங்குகள் சார்ந்து ஒரு வரையறை வச்சிருக்கோம். எல்லா பொருட்களிலும் அழகு, அழகு இல்லை என்கிற ஒரு இரண்டு பிரிவை பிரிப்பதற்கு நம்மகிட்ட கருத்தியல்கள் இருக்கு. இந்த கருத்துக்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டவையா அல்லது நமக்கே தோணுனதா அப்படிங்கிறது முக்கியம். மிக அழகான மிக சுகந்தமான வாசனைனா என்னன்னு கேட்கும்போது எல்லாருமே வந்து ரோஜா மலருடைய வாசனையவோ அல்லது வேறு சில நறுமணங்களையோ நாம சொல்லுவோம். ஆனா கருவாட்டு குழம்பு வாசனையை பத்தி நம்ம சொல்லுவோமா? ஒரு பள்ளியில் மாணவன் இனிய நறுமணத்தை பற்றி சொல்லுன்னு சொல்லும்போது கருவாட்டு குழம்பு வாசத்தை சொல்லுவானா? சொல்ல மாட்டான். ஏன்? ஏன்னா அது நறுமணம் இல்லை, நல்ல வாசனை இல்லை அப்படின்னு அவனுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது அழகு இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களிடம் ஒரு வெள்ளை பூனைக்குட்டி ஒரு கருப்பு பூனைக்குட்டியை படத்தை காட்டி இதுல எது உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அவன் வெள்ளையை தான் தேர்ந்தெடுப்பான். இப்ப நம்முடைய குழந்தைகள்கிட்ட இந்த உளவியல் எப்படி போய் சேர்ந்தது என்பது. சரி, இந்த வெள்ளை கருப்பு பிரச்சனை இல்லை இந்த அழகு அழகற்ற பிரச்சனையால பெரிய நஷ்டமா அப்படின்னா ஆமாம், நஷ்டம்தான். அடிப்படையில் குழந்தைகளுக்காக இருக்கட்டும், அவர்களுடைய மனதில் எது அழகு என்று நாம் புகுத்துகிற விஷயங்கள் அவருடைய வாழ்க்கையை பெரிய அளவில் பின்னால் பாதிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய நம்பிக்கையை கூட பாதிக்குது. ஆக நம்முடைய பண்பாட்டில் இருக்கக்கூடிய மிக அழகான விஷயங்கள், ஐயனார் வந்து அழகான கடவுள்னு ஒருத்தர் சொன்னார். உண்மையிலேயே உங்களுடைய வீட்டில் போய் உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட எது அழகான கடவுள்னு ஒரு வெள்ளையான கடவுளையும் ஒரு கருப்பான கடவுளையும் காண்பித்தால் அவன் நிச்சயமாக வெள்ளையான கடவுளை தான் தேர்ந்தெடுப்பான். இந்த நிலையை ஒரு அவலமான நிலை உண்மையில் ஒரு தமிழ் பண்பாட்டில் மாற்றப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான கருத்தியல் பண்பு. எனவே இதை நான் ஏன் இதை சொல்றேன்னா, அழகு என்பதற்கு பின் இருக்கக்கூடிய அரசியல் ஒரு முக்கியமான அரசியல் ஏன் சொல்றேன்னா, கடவுள் எந்த கடவுள் மேன்மையானவர், எந்த விலங்கு மேன்மையானது, எந்த மனிதர் அழகானவர் என்பதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியலும் அதற்கு பின்னால் ஒரு பெரிய அதிகாரமும் இருக்கிறது. பசு என்பதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது. வெள்ளையான கடவுளுக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது.
எது சிறந்த மொழி, எது அழகான மொழி என்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. நாம் யார் அழகானவர் என்று இயல்பிலேயே அழகான விஷயம் நாம் நினைச்சிட்டோம்னா அதை தேர்ந்தெடுப்போம், அதை நாம் உயர்வாக கருதுவோம், நாம் விரும்புவோம், நாம் அதை ஆள்வதற்கு நாம் ஒத்துக்கொள்வோம். ஆக அழகு எது, எந்த அழகு நம்மை ஆள வேண்டும், எது சரியான அழகு என்பதை தெளிய வேண்டியது இன்றைய அரசியல் காலகட்டத்தில் மிக முக்கியமான ஒன்று. எனவே அழகுக்கு பின்னிருக்கும் அரசியல் குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். வீட்டுக்கு சென்றதற்கு பின்பு உண்மையிலேயே உங்க மனதில் எதெல்லாம் அழகு, எதெல்லாம் அழகு இல்லை என்று ஒரு லிஸ்ட் போட்டு பாருங்க. அதுல அந்த லிஸ்ட்ல நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு சிந்தனை என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.